Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். கதையின் தலைப்பு சுத்தம் சுகாதாரம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. தேர்வுக்கு படித்து கொண்டிருந்தான் வினோத். படிக்க விடாமல் கடித்து தொந்தரவு தந்த கொசுவை விரட்டினான். மீண்டும் கடிக்க வந்தபோது அடிக்க முயன்றான். கொசு தப்பித்து கொண்டு வேறு இடத்தில் சென்று அமர்ந்தது. படிக்க விடாமல் தொந்தரவு செய்கிறாயே என்று வருத்தமாக இருந்தான். அப்போது அவனது நண்பன் திலீப் வினோத் வீட்டிற்கு வந்தான். வினோத்திடம் பாடத்தில் சந்தேகம் கேட்பதற்காக வந்தான். வினோத் கவலையுடன் இருப்பதையும் கொசுவின் தொல்லையை பற்றியும் அறிந்து கொண்டான். உடனே திலீப் வினோத்திடம், சுற்றிலும் பாரு, ஈரமான உடைகள் கிடக்கின்றன. வீட்டை சுத்தமாக பராமரிக்கவில்லை. அறைகளை சூரிய வெளிச்சம் காற்று வரும்படி திறந்து வைத்திருக்கவில்லை. சுற்றி கழிவு நீர் தேங்கியுள்ளது. தோட்டத்தில் செடிகளை பராமரிக்கவில்லை. தேங்காய் மூடி தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருட்கள் குப்பையாக தேங்கியுள்ளது. இவற்றை நீக்கினால் கொசுக்கள் வராது, நோய்கள் பரவாது. இப்போ புரிந்ததா என்றான் திலீப். ரக்கையை ஆட்டி பறந்து கொண்டிருந்தன கொசுக்கள். சரி, இன்றைக்கு வேப்பந்தழை புகை போடுங்கள், கொசுக்கள் காணாமல் போய்விடும். கடைகளில் கொசுவை விரட்ட நிறைய மருந்துகள் இருக்கின்றன. தற்காலிகமாக அவற்றை வாங்கி பயனடையவும். நிரந்தர தீர்வுக்கு சுத்தமும் சுகாதாரமும் தேவை என்றான் திலீப். வீட்டின் சுற்றுப்புறத்தை சுத்தமாகவும் காற்றோட்டமாகவும் வைத்தால் மகிழ்ச்சியுடன் வாழலாம் என்பது வினோத்திற்கு புரிந்தது. தன் நண்பன் கற்றுக் கொடுத்த பாடத்தை மனதில் பதிய வைத்தான். பக்கத்து வீட்டு நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் புரிய வைக்க திட்டமிட்டான். வாழும் இடத்தை சுத்தமாக பராமரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சுத்தம் சுகாதாரம் நிரந்தரமான வாழ்க்கையின் அடிப்படை தேவையாகும். எனவே சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருப்போம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.